தம்பி படிக்கிறீங்களா?
ஆமாம்.
என்ன பேர் உங்கள் பேர்?
எங்கள் பேர மாயக்கண்ணன்.
மாயக்கண்ணனா? என்ன படிக்கிறீங்க?
அது வந்து அரை கிளாஸு.
அரை கிளாஸா? பால்வாடியா?
ஆ.
சாப்பிட்டியா?
தாத்தா.
இன்னைக்கு லீவா?
ஆமாம், லீவு தான்.
விறகு எடுத்துகிட்டு வர்றீங்களா?
ஆமாம்.
எங்கே போய் எடுத்துகிட்டு வர்றீங்க?
அந்த அங்கே பனங்காட்டில்.
பனங்காட்டிலையா?
ஆ.
நீ உங்கள் அம்மாவுக்கு உதவி பண்ணுறியா?
ஆமாம்.
விறகு போய் தேடி தேடி எடுத்து கொடுப்பியா?
ஆமாம், எடுத்துக்கப்பா.
அது யார் உங்கள் அண்ணனா?
ஆமாம்.
அண்ணன் பேர்?
அண்ணன் பேரா சின்னமுனியாசாமி.
ஆ, சின்ன?
முழு பேர் சின்னமுனியாசாமி.
சரி சரி. அம்மா பேர் என்ன?
அம்மா பேரா வள்ளி.
இது என்ன பயன்பாடு இருக்கா விறகுலாம்?
சோறாக்குறது, சாப்பாடு செய்ய.
சாப்பாடு செய்கிறதுனா? சரி. நீ என்ன படிக்கிற?
நான் ரெண்டா படிக்கிறேன்.
உன் பேர்?
சிவகார்த்தி.
சிவகார்த்திகேயனா?
ம்.
ம். காலையில் எத்தனை மணிக்கு போனீங்க முள் எடுக்க?
உள்ள இருக்க.
சாப்பிட்டு போனீங்களா?
ம், சாப்பிட்டு போனோம்.
ம் ம். சரிங்கக்கா. டெய்லி போயிடுவீங்களாக்கா இல்லை வாரத்துக்கு ஒரு முறையா?
வாரத்துக்கு ஒரு முறை.
வாரத்துக்கு ஒரு முறையா?
ஆ.
ஆ.
இந்த ஏறி உட்காந்துக்கிறியா? உட்காந்துக்கிறியா?